எல்லோருக்கும் வணக்கம். புத்தரின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். When you like a flower, you just pluck it. உனக்கு ஒரு பூவை பிடித்திருந்தால் நீ அதை பிடுங்கி விடுவாய். But when you love a flower, ஒரு பூவை நீ விரும்பும் பொழுது, பூவின் மேல் அன்பு பாராட்டும் பொழுது, you water it daily, நீ அதற்கு தினமும் தண்ணீர் ஊற்றுவாய் என்று அழகாக அருமையாக நமது புத்தர் சொல்லியிருக்கிறார். ஒரு பூவை விரும்பினால் நீ அதை பிடுங்கி எடுப்பாய். ஒரு பூவின் மீது அன்பு பாராட்டினால் அதற்கு நீ தினமும் தண்ணீர் ஊற்றுவாய் என்கிறார் புத்தர். இதேபோல் ஆண்களை பற்றி வரலாம். ஆண்களுக்கு ஒரு பெண்ணை பிடித்தால் அந்த பெண் தனக்கு வேண்டும் என்று நினைப்பான். ஆனால் பெண் மீது உண்மையான அன்பு ஒருத்தனுக்கு இருந்தால் அந்த பெண்ணுக்கு பாதுகாப்பாக இருப்பான் அந்த ஆண். தெரிகிறது வித்தியாசம்? இப்போ புத்தரின் பொன்மொழி எப்படி நமக்கு உதவுகிறது. ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணை பிடித்திருந்தால் அந்த பெண்ணை அடைய நினைப்பான். அதே நேரத்தில் அந்த ஆணுக்கு பெண்ணின் மீது அன்பு இருந்தால் அந்த பெண்ணுக்கு பாதுகாப்பாக இருப்பான். இதைத்தான் புத்தர் தனது பொன்மொழி மூலம் கூறுகிறார். நமது மந்திரம்: அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.